பெண் சக்தி. ஒரு கதை 2 நாளைக்கு முன்னாடி கேட்டேன். ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் ஆகி கையில் ஒரு குழந்தை இருக்கு. திடீர்னு அந்த ஊரில் ஒரு பஞ்சாயத்து கூட்டுறாங்க. அந்த பஞ்சாயத்து வந்து இந்த பெண் தான். இந்த பெண் பேர் மாலதின்னு வச்சுக்கலாமே. ஸோ இந்த மாலதி வந்து பஞ்சாயத்து கூட்டுறாங்க. இந்த பஞ்சாயத்து கூடினோடனே அந்த கேட்குறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை புகார் வந்து எங்கள் வீட்டுக்கார் மேலே அப்படின்னு அந்த மாலதி சொல்லுது. அப்போது அவங்க அந்த கணவர் பேர் ராஜா. அப்போ எல்லாம் ராஜா என்னப்பா உன் மேலே என்ன கணவர்? இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு அந்த ராஜா சொல்கிறாப்புல. அப்போ அந்த ஊர் தலைவர்கள்லாம் வந்துட்டு, சரிம்மா மாலதி என்ன பிரச்சனை சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இன்னொரு லேடியோட தொடர்பு இருக்குது, அந்த பொண்ணு பேர் மல்லிகா, மல்லிகாவோட தொடர்பு இருக்குது. ஸோ இந்த மல்லிகாவோட தொடர்பு இருக்கனால இவர் வந்து வீட்டை வந்து நல்லா கவனிச்சிக்கிறதுல எதுவுமே பண்ணுறதே இல்லை, எனக்கு வந்து ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நியாயம் வேணும்னு கேட்டோடனே எல்லாம் ராஜா பார்த்து என்னப்பா சொல்கிற அப்படின்னோடனே, இங்கே பாருங்க, நான் வந்து மாலதியை ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்போ வந்து எனக்கு மல்லிகா மேலே ரொம்ப பிரியமாக இருக்குது, மாலதி எப்போ பார்த்தாலும் கடிச்சிக்கிட்டே இருக்காப்புல, மல்லிகா பிரியமாக இருக்காப்புல, என்னால் மல்லிகா விட்டுட்டு வர முடியாது அப்படின்னோடனே அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் அந்த ஊர் தலைவர்கள்லாம் மல்லிகா பார்த்து மாலதியை பார்த்து கேட்டாங்க, என்னம்மா இனி என்ன சொல்கிற அப்படின்னதுக்கு ஒன்றுமே பேசலை. அப்புறம் ராஜா கொஞ்ச நேரம் கழிச்சு, சரி வேணா ஒன்று பண்ணுறேன், ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் இருக்கட்டும், நான் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பார்த்துக்கிறேன், நான் செலவுக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, அப்புறம் அந்த ராஜா வந்து என்ன பண்ணுறாரு, மல்லிகா பார்த்து, என்ன மல்லிகா நீ வந்து இருந்துக்கிறியா, மாலதியெல்லாம் ஒன்றா சேர்ந்து இருந்துக்கலாமான்னொடனே மல்லிகா சொல்லுது, ஓகே நீங்கள் எது சொன்னாலும் ஓகே, நான் வந்து உங்களோட இருந்துக்கிறேன் அப்படிங்குது. அப்புறம் இந்த ஊர் தலைவர்கள்லாம் பார்த்து மாலதியை பார்த்து, என்னம்மா சொல்கிற, அவன் தான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இருத்துக்கலான்னு சொல்கிறானே, நீ ஓகேயா அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு கேட்குறான். கேட்டோடனே இது கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, அது எப்படிங்க ஒன்றா இருக்க முடியும், நான் என் கண்ணு முன்னாடியே என் கணவர் வந்து இன்னொரு பொம்பளை கூட இருப்பான், அதை நான் பார்த்துட்டு இருக்கணுமா, நான் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இவனை நம்பி தான் வந்து இவனை நம்பி ஒரு பிள்ளையை பெற்றுக்கிட்டேன், அதுக்கு என்ன பதில் கேட்டு சொல்லுங்கள், நீங்கள் வந்து அவன் அதை வச்சுக்கிறான், இது ஓகேயான்னு நீங்கள் கேட்குறீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறான். கேட்டோடனே இவங்கெல்லாம் என்ன பேசுறதுன்னு தெரியல. ராஜா வந்து சொல்கிறாப்புல, இங்கே பாருங்கள், நான் வந்து ஏற்றுக்கிறேன்னு தான் சொல்கிறேன், நான் வந்து விட்டுட்டு போகிறேன்னு சொல்லலை, ஒன்லி திங் என்னென்னா நான் ஒரே வீட்டில் ரெண்டு பொம்பளையும் வச்சுக்கிறேன், ரெண்டு பேரையும் வச்சு தானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னோடனே யாருமே எதுவும் பேசலை. இவர் அந்த ஊர் தலைவர் வந்து முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாலதிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ரொம்ப கோவம் வந்தோடனே மாலதி என்ன பண்ணுது, இந்த தாலியை எடுத்து கழட்டி வீசி எறியுது.
வீசி எறிஞ்சிட்டு, நீங்களாச்சும் உங்கள் நியாயமாச்சு, எனக்கு இந்த புருஷனே வேண்டாம், இவனை நம்பி நான் வந்து பிள்ளைய பெற்றுக்கிறேன், ஆனால் இவன் வந்து இன்னொரு பொம்பளை கூட்டு வந்து கூட இருப்பேன்னு சொல்லுவான், இவன் வந்து என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு இந்த பஞ்சாயத்துக்காரங்க பூரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கை வந்து எப்படி வாழணும்னு தெரியும், எனக்கு இவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுது. விறுவிறுன்னு போனோடனே அப்புறம் இந்த பஞ்சாயத்துக்காரங்க யாருக்குமே என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா இந்த பஞ்சாயத்தை கூட்டினதே மாலதி, ஆனால் அந்த மாலதியே அதுக்கு தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுச்சு. இவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னு தெரியல, இவங்க சொல்ல வந்த தீர்ப்பு என்னன்னே யாருமே கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஷாக்கில் எல்லாமே கலைஞ்சு போயிடுறாங்க. அந்த ஊர் தலைவர் ரொம்ப அப்செட் ஆயிடுறாரு. நான் வந்து ஒரு தீர்ப்பை சொல்லான்னு வர்றதுக்குள்ளே இவளே தீர்ப்பை சொல்லிட்டு போயிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாருமே மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப வருத்தமாக இவர் வீட்டில் போய் உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்காரு. யோசனை பண்ணிட்டு அவங்க மனைவி வந்து கேட்டோன்னே என்னங்க அப்படின்னோடனே இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசலை, எதுவும் பண்ணலை. 2 நாள் ரொம்ப அப்செட்டாக இருந்தார். ரொம்ப அப்செட்டாக இவர் வந்து சரி நான் வெளியில் போயிட்டு வரேன்னு வெளியில் போகிறாரு. அப்போ இந்த மனைவி வந்து இந்த மனுஷன் வந்து அந்த மனைவியை வந்து அடித்து துன்புறுத்தும் போது இருந்த தழும்புகள்லாம் அந்த அம்மா பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கு. இதுதான் அந்த கதை. இல்லை நான் வந்து இதில் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, இப்போது ஒரு மனுஷன் ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாங்க. ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு இந்த பெண்களோட பெரிய பிரச்சனையே குழந்தை வந்து பெண்கள் வயிற்றுல தான் உண்டாகுது, ஓகேயா? ஆனால் பெண்கள் அந்த குழந்தைய பெற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நேச்சரே அந்த குழந்தைய பாதுகாக்கிற மாதிரி ஹார்மோனெல்லாம் அந்த பெண்களுக்கு கொடுக்குது. ஆனால் இந்த ஆண்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை பாருங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு வழி வகுக்கிறாங்க ஒழிய, ஆனால் இவங்க கமிட்டடாக ஸ்டே பண்ணுறதில்ல. இவங்க ஈஸியாக இன்னொரு பொம்பளையை பார்த்துட்டு போயிடுறாங்க. இன்னொரு பொம்பளையை பார்த்து அவ தான் பிடிச்சிருக்காங்க, ஓகே நீ அவ பிடிச்சிருக்க போற. அதே மாதிரி இந்த பொம்பளை ஒரு இந்த லேடி இன்னொரு பையனை பிடிச்சிருக்குன்னு வந்தால் அவங்க ஏற்றுக்குவாங்களா? பல பேர் வீட்டில் பல விஷயங்கள் இப்படி தான் நடக்குது. இந்த கேர்ள் வந்து அவங்க வந்து வீட்டில் கண்ணகியாக இருக்கணும், ஆனால் இவங்க வந்து ஊர் சுற்றிட்டு யாரை வேணாலும் they can like, யார் வேணாலும் இருந்துட்டு வரலாம். அதை இந்த மனைவி மன்னிச்சு ஏற்றுக்கிறாங்க. பெண்களுக்கு எங்கே இருக்குது இந்த இடத்துல உரிமை என்னென்ன இருக்குது? பெண்கள் வந்து பொறுத்து தான் போகிறாங்க. நிறையா பெண்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, சரிங்க இனிமே அவன் திருந்திட்டானா எனக்கு ஓகே, எனக்கு என்னையும் என் பிள்ளையும் வச்சு காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நாட்டில் ஒரு சட்டம் வரணும். இப்போ ஒரு பெண் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு நம்ம காலகாலமாக இருந்த விஷயத்த நம்ம பின்பற்றணும். இது வந்து நம்ம ரொம்ப லேசாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். லேசாக எடுத்துக்க எடுத்துக்க நிறையா பெண்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க. இந்த சிங்கிள் பேரண்ட் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் 90% பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பேரண்ட் அப்படின்னாவே ஒரு பெண்ணும் ஒரு குழந்தை மட்டும்தான்.
நிறையா பேர் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் ஒரு குழந்தை இருக்கிறது இல்லை. அன்லஸ் அந்த அம்மா இறந்தா மட்டும்தான் இந்த ஆண் வந்து அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க. அது பல இடத்துல பார்த்துக்கிறது இல்லை. ஆனால் முக்காவாசி தருணத்தில் இந்த பெண் வந்து அந்த குழந்தைக்கு அவங்க தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறாங்க. நீங்கள் பாருங்களேன், ரொம்ப சாதாரண விஷயம். நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு ஸ்கூட்டரில் ஒரு பொண்ணு வந்து 2 குழந்தைங்களோட வெளியே போயிட்டே இருக்கும். அந்த ஆண் வந்து வெளியில் போயிருப்பாங்க, அந்த ஆண் வந்து வேலைக்கு போகிறாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியுமே எடுக்கிறதே கிடையாது. ஒரு ஆண் ஹாலிடேக்கு போவாங்க, எங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா ஜாலியாக போயிட்டு வருவாங்க. ஆனால் ஒரு பெண் ஹாலிடே போனால் கண்டிப்பாக அந்த பெண்ணோட அவங்க குழந்தைங்கள தான் போகும். ஏன் பெண்ணுக்கு எப்போ ஹாலிடே கொடுக்க போகிறீங்க? ஏன் அந்த 2 நாள் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா? பெண்கள் இதெல்லாம் கேட்க ஆரம்பிக்கணும். பெண்கள் இதெல்லாம் கேட்காத வரையிலும் ஆண்கள் அது வந்து நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க, நினைக்க கூட தெரியாமல் கூட இருப்பாங்க. ஸோ இது வந்து மெயினாக பெண்களோட பிரச்சனை. நான் 2 நாள் குழந்தை பார்த்தா நீ 2 நாள் பார்க்கணும், நீ 2 நாள் ஃப்ரெண்ட்ஸோட போகணும், நானும் 2 நாள் ஃப்ரெண்ட்ஸோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உமன் வந்து இனிமேல் ட்ரிப் போக ஆரம்பிக்கணும். ஆனால் குழந்தைங்களோட இல்லை, உமனோட மட்டும்தான் போகணும். ஒழுக்கம் அப்படின்னு சொல்லு அப்படிங்கிற பேச்சில் நம்ம கிட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம தலையில் கட்டிட்டு அவங்க ஜாலியாக இருக்காங்க. ஒரு ஆண் எப்படி சுதந்திரமாக இருக்கோ அதே மாதிரி பெண்ணும் சுதந்திரமாக இருக்கணும். அந்த ஸ்பேஸை வந்து அவங்க ஃபேமிலியில் கொடுக்கணும். ஒரு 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 மாதம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை நீ ஜாலியாக போயிட்டு வாமா, உன் ஃப்ரெண்ட்ஸோட சினிமாவுக்கு போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பெர்மிஷன், ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பெர்மிஷனே வாங்கணும். அந்த அந்த தாட் வந்தோடனே அந்த பெண்ணுக்குள்ள 1008 விஷயங்கள் தலையில் இருக்கும். நம்ம எப்படி போய் அவர் கேட்கறது, பணம் கேட்கறதா வேண்டாமா, என்ன பண்ணுறது, நம்ம எப்படி போய் சொல்கிறது, இந்த 2 நாள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, எப்படி 2 நாள் சாப்பிடுவாங்க, நம்ம இதே தான் இந்த பிரச்சனை பெண்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கு. பெண்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரீயாக நினைக்கணும். நானும் 2 நாள் வெளியில் போவேன். சில வீட்டில் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்ல பணக்கார வீடு இருக்கும், அவங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்கும். ஆனால் அந்த டிரைவர் வந்து அந்த மேனுக்கு மட்டும்தான், அந்த டிரைவர் அந்த தலைவனுக்கு மட்டும்தான், அந்த தலைவிக்கு டிரைவர் கிடையாது. அந்த தலைவி பெரும்பாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்க வந்து பஸ்ஸில் போவாங்க வருவாங்க. ஏன் உங்களுக்கு பணம் இருக்குது, ஏன் நீங்கள் வந்து ஒரு டிரைவர் உங்களுக்கும் வச்சுக்கிட்டு ஏன் ஒரு டிரைவர் வந்து வீட்டுக்கும் அவங்க எங்கே வேணாலும் போகிறதுக்கு ஏன் நம்ம டிரைவர் வைக்கிறது இல்லை? இங்கே இன்இக்வாலிட்டி இருக்குது. ஈக்குவாலிட்டின்னு பேசுகிறாங்க, ஆனால் ஈக்குவாலிட்டியே கிடையாது. ஸோ பெண்கள் தனியாக ஹாலிடே போகணும், பெண்கள் வந்து தனியாக சில இடத்துல ஷாப்பிங் போகணும். பெண்கள் அந்த எப்பொழுதுமே குட்டியை தூக்கிக்கிட்டே எல்லா பக்கமும் போகிறது, குட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது பெண்களோட வேலையில். இந்த மாதிரி பண்ண பண்ண ஆண்கள் வந்து சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி ஆண்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன்னா இந்த பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருப்பாங்க, ஆத்திரமாக இருப்பாங்க. எத்தனை வீட்டில் அவங்க மருமகளுக்கு நீங்கள் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் போகல, ஏம்மா போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பெண்கள் நம்ம சொல்கிறோம்.
ஸோ பெண்கள் ஹாலிடேக்கும் போகணும், ஆண்களும் ஹாலிடேக்கு போகணும். ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறது அது வேற கணக்கு. ஆனால் பெண்கள் என்னைக்கு தான் வந்து முடிவெடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இன்ஃபர்மேஷன் பெர்மிஷன் இல்லாமல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் வீட்டில் சுதந்திரம் ஆரம்பிக்குது. ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது இல்லை, சுதந்திரம் இல்லை அப்படின்னா தயவுசெய்து சுதந்திரத்தை எடுத்துக்க ஆரம்பிங்க. வீட்டில் இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வாழ்க்கையோட அடிமை கிடையாது. ஸோ நீங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கும் போது ஃபுல் ரெஸ்பான்சிபிள் நீங்களே பார்க்காதீங்க, அவங்களும் பார்க்கணும். ஸோ நீங்கள் ஒரு 6 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு 6 மணி நேரம் பார்க்கணும். மேபி அவங்க வேலைக்கு போகிறாங்க, அட்லீஸ்ட் 2 மணி நேரம் அவங்கள கமிட் பண்ணுங்கள். நீங்கள் கமிட் பண்ணாமல் நீங்களே எல்லாம் பண்ண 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 அவங்க வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ பெண் சக்தி, பெண் சக்தி உருவாகணும் அப்படின்னா உங்களோட சக்தியை உணருங்க, உங்களோட அடிமைத்தனத்துலேருந்து வெளியே வரணும். ஓகேயா?